Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு கட்லெட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு கட்லெட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் 5 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். சாட் மசாலா தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன், கடலை மாவு 2 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், ப்ரெட் கேம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கட்லெட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். கட்லெட்டு செய்கிறதுக்கு நம்ம இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி மசிச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்படி உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் மசிச்சாச்சு. இப்போ வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள், பெப்பர் தூள், கடலை மாவு, கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, சாட் மசாலா, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு கட்லெட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் மல்லித்தழை இருந்துச்சுன்னா மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நமக்கு சூப்பரான கட்லெட் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ இதை உருண்டை பிடிச்சி கட்லெட் மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இருக்கிறத மாவெல்லாம் இப்படி உருண்டை பிடிச்சி கட்லெட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள் எல்லாத்தையும். நம்ம இப்போ கட்லெட்டு செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பை வச்சாச்சு. இப்போ கடாய் ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருந்தோம்ல, இப்போ அதை தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் கலக்கிறதுக்கு. உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி கலக்கி வச்சுக்கோங்க மைதா மாவை. ரொம்ப தண்ணியாக நீங்கள் கரைச்சி எடுக்காதீங்க, கொஞ்சம் கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம இப்போ இப்படி கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவை. பாருங்கள், நமக்கு நல்லா எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ கட்லெட்டு மாதிரி உருளைக்கிழங்கையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் மசாலாவை. அதில் ஒரு கட்லெட்டை எடுத்து நம்ம இதில் முக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு முக்கிட்டு இப்போ பாருங்கள், நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதிலையும் டிப் பண்ணிவிட்டு பாருங்கள், அதையும் டிப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் சேர்த்துக்கலாம். டிப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அடுத்ததை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி பண்ணி இருக்கிற இதில் ட்ரிப் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இருக்கிற எல்லாத்தையும் இப்படி ட்ரிப் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாவ், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம வீட்லேயே சூப்பரான கட்லெட்டு செஞ்சிடலாங்க பாருங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இருக்கிற கட்லெட்டையும் இப்படியே ஒவ்வொன்றையாக போட்டு எடுத்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வந்து இப்படி இப்படி கொஞ்சமாக மாவை எடுத்து இப்படி உருட்டிட்டு இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து தட்டிக்கோங்க. பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி இப்படி தட்டி இப்படி கார்ன்ஃப்ளவரில் மாவு முக்கி இப்படி ப்ரெட் கேம்ஸில் பாருங்க, இப்படி பண்ணி நம்ம ஒவ்வொன்றையாக அப்படி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.